Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோன்னா ஒரு அசோக் லேலண்ட் தோஸ்த் தாங்க பார்க்க போகிறோம். பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி தெளிவாக சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் நீங்கள் கையில் கொண்டு வந்தால் போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? சரி வாங்க, வண்டி ஃபுல் இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு சேனலும் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிவ்யூ பற்றி நிறையா வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த சேனலோட பேர் பார்த்தீங்கன்னா Salem Gopinath Vlog. அந்த சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த சேனலில் இருக்கிற வீடியோலாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் அந்த சேனலுக்கும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சே சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சரியா? சரி வாங்க, இப்போ இந்த வண்டி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அசோக் லேலண்ட் தோஸ்து பவர் ஸ்டேரிங் வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு வண்டி சூப்பராக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே முழுசாக ஒரு வருஷம் இருக்குதுங்க. பேட்ரி வண்டிக்கு பேட்ரி பார்த்தீங்கன்னா புது பேட்ரி போட்டிருக்கு. தொட்டி புது தொட்டிங்க. புது தொட்டி, புது சைடு ஆங்கிள்லாம் போட்டு புது தொட்டி ரெடி பண்ணியிருக்கு வண்டிக்கு. வண்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கும். சரிங்களா? தொட்டி புது தொட்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. நீங்கள் வே தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்களா லோன் பண்ணிக்கலாம். லோன் பிரச்சனை இல்லை. இந்த வண்டிக்கு முன்பணம் ஒரு முப்பதாயிரம் கொண்டு வந்தாலே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இந்த வண்டி பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் ஃபாலோ பண்ணி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், வீடியோவில் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் தான். சரியா? நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய இன்னொரு சேனலையும் பார்த்து லிங்க்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.